புறநானூறு 25. கூந்தலும் வேலும்! பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் தலையாலங்கானத்துச் செருவென்ற நெடுஞ்செழியன். திணை: வாகை. துறை: அரசவாகை. மீன்திகழ் விசும்பின் பாயிருள் அகல ஈண்டு செலல் மரபின் தன் இயல் வழாஅது உரவுச் சினம் திருகிய உருகெழு ஞாயிறு நிலவுத் திகழ் மதியமொடு நிலஞ்சேர்ந் தாங்கு உடலறுந் துப்பின் ஒன்று மொழி வேந்தரை அணங்கறும் பறந்தலை உணங்கப் பண்ணிப் பிணியுறு முரசம் கொண்ட காலை நிலைதிரிபு எரியத் திண்மடை கலங்கிச் சிதைதல் உய்ந்தன்றோ நின்வேல் செழிய! முலைபொலி அகம் உறுப்ப நூறி மெய் மறந்து பட்ட வரையாப் பூசல் ஒள் நுதல் மகளிர் கைம்மை கூர அவிர் அறல் கடுக்கும் அம் மென் குவை ஈரும் கூந்தல் கொய்தல் கண்டே. கல்லாடனார் நெருஞ்செழியனுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். தலையாலங்கானப் போர்க்களத்தில் திங்களும் ஞாயிறும் மறைவது போல, சோழன், சேரன் ஆகிய இருபெரு முரசுகளைக் கைப்பற்றும் போது அவர்களது மனைவிமார் கைம்மைக் கோலத்தில் மார்பில் அடித்துக் கொள்ளா வண்ணமும் கூந்தல் களையா வண்ணமும் பார்த்துக் கொள்க. அவர்களைக் கொல்ல வேண்டாம் என்பது கருத்து. சூரியன் இரவை அகற்றி வானத்தை ஒளியால் நிரப்பும் இயல்பும், நிலவின் ஒளி தரும் அமைதியும் நன்கு விளங்குகின்றன. நிலத்திற்கு வளம் சேர்க்கும் மழையை வழங்கும் இவற்றால் மன்னர் வெற்றி கொண்டும் பகைவரின் நலிவும் உறுதியாக்கப்பட்டன. மகிஷியின் மகிழ்ச்சி களிகூரும் போது போரின் களத்தை வென்ற மகளிரின் புகழ் கூறியதும், சீரழியாத வீரத்தின் பெருமையும் தெளிவாகக் கூறப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.